இந்த குருமங்கள யோகமே முதல் அதுக்கு ஏற்பட்ட காரணமே என்னென்னா, திருமண பந்தத்தை ஈர்க்கக்கூடிய காலங்களாகவும், திருமண பந்தத்தை அன்றைய தினம் எதையோ தான் பேசி அந்த திருமண பந்தத்தை உறுதி செய்யக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். ரொம்ப நாளாக தடையில் அந்த திருமண தோஷங்களை நீக்கியிருந்தா, வச்சிருந்தா எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, எனக்கு நாகதோஷம் இருக்குதுன்னு சொல்லிட்டு திருமண தடை தோஷம் எல்லாமே பார்க்குற ஜாதகமெல்லாம் ரிஜெக்ட் ரிஜெக்ட்னு போட்டுருந்துடலாம். இனிமேல் நாம் எடுத்து முடிச்சிருவோம், வேணாம், இதுக்கப்புறம் தள்ளுபடி பண்ணால் நம் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைத்து விடும் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தை மாற்றி அமைச்சிரும். சரி என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு முதல்ல மீனராசிக்காரங்க வந்துடுவாங்க ஐயா. இப்போ இது வரைக்கும் சரியில்லைன்னு சொல்லியிருந்தவங்க கூட சரி என்ற சொல்லுக்கு அளவுக்கு நம்மளுக்கு வந்துடுவாங்க. வேலை திட்டத்தில் இது வரைக்கும் தொய்வான நிலைமை, கல்வி சார்ந்த விஷயத்தில் தடை ஏற்பட்டிருந்தால் அந்த தடை கூட விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். தயவு செய்து கல்வியில் இது வரைக்கும் நாம் எதனா ஒன்று எடுத்துட்டு தடையாக நிற்கின்ற காரியங்கள் அனைத்தும் விடைபெறும். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் குருவோடு மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கள யோகம் பெற்று எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, மீனராசியை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த குருமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய யோகத்தை நம்ம மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இடம்பெயர்ந்து நம்ம இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல வீட்டிற்கும் குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகம் பெற்று நாற்பத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு சுப நிகழ்வுகள் மட்டுமே நடத்தி தரப்போகிறார் ஐயா. சுப நிகழ்ச்சிகள் என்றே கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை, இனிமேல் நீங்கள் எதுவுமே தேடி தேடி போனதெல்லாம் எல்லாமே களைந்தெடுத்து, இது வரைக்கும் நாம் தேடி இருப்போம், வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலோ நாம் போயிருப்போம். இது வரைக்கும் நம்மளுக்கு எதுவுமே சரியான முறையில் கட்டலை, வரவு அதாவது தனவரவை நாம் தேடி தேடி அலைந்த காலத்தில் போயிட்டு இனிமேல் நம்மளை தேடி வனவரவு வரக்கூடிய காலங்களாக அமையப்பெறப்போகிறது ஐயா. இந்த திருமண பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய கம்யூனிகேஷன், ஒரு மனுஷனுக்கு கம்யூனிகேஷன் இல்லைன்னா எந்த தொடர்புமே செயல்படுத்தாதான். தகவல் தொடர்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வெளியூர் சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு மனுஷனுக்கு தகவல் தொடர்பு இல்லைன்னா அவன் வாழ்க்கை தரத்தில் பாதி நாட்கள் கடிந்தால் போல தான் இருக்குமா. எதுவுமே இடம் பெயராத எண்ணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி விடுமா. நாம் சொல்லுகின்ற சொல்லு கூட, இப்போ நம்ம மீனராசி பற்றி சொல்கிறோன்னா இந்த சொல் அனைவரிடத்திலும் சென்று சேர்ந்தால்தான் எனக்கான மதிப்பு கண்டிப்பாக கிடைக்கும், இந்த வீடியோக்கான மதிப்பு நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மதிப்பினை போல நாம் சொல்லுகின்ற சொல் மற்றவரிடத்தில் சேர வேண்டும், நம்மளுக்கும் நற்பயலங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த கம்யூனிகேஷன் வேண்டும். நல்ல தொலைதொடர்பு தொடர்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பும் வெளியூர் வட்டார நட்புகள் ஏற்படுத்தக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப்பெறும்.
நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவோம். ஏன்னா ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் இரண்டாம் அதிபதியும் அவர் வீட்டுக்கு இரண்டாம் இடத்துல இணைவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு என்பது பெரிய மாங்கல்ய தோஷங்களை நீக்கக்கூடிய இடமாக அமைப்பது, தடைகளை உடைக்கும் இடம் என்று சொல்லக்கூடிய காலம்தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை, நம்மளுக்கு தடையான விஷயங்கள் அனைத்து மூன்று என்பது தடையும் குறிக்கும், கம்யூனிகேஷன், வெளியூர் தொடர்பு என்று சொல்லக்கூடிய இந்த இந்த ப்ரெஸ்ஸில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நற்பலங்கள் என்று சொல்லக்கூடிய காலங்கள் தான். கம்யூனிகேஷன் பெறக்கூடிய இடத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ப்ரெஸ்ஸோ அந்த வேணும் சினிமா சினிமா சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலங்களாக மீனராசிக்காரங்க விளங்க போகிறாங்க. எதுவும் காவல் நிலையமாகட்டும், காவல் சார்ந்த விஷயங்களாகட்டும், இனிமேல் அவங்களுக்கு ஒரு பெரிய நற்பலங்களும் நற்பெயர்களும் கிடைக்கின்ற காலங்களாக மீனராசிக்காரங்களுக்கு வகுக்கின்ற காலம். திருமண தோஷங்களையும் திருமண பந்தங்களை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். இந்த குருமங்கள யோகமே திருமண பந்தத்தை ஈட்டக்கூடிய காலம் என்று தான் சொல்லுவேன். இந்த குருமங்கள யோகமே முதல் அதுக்கு ஏற்பட்ட காரணமே என்னென்னா திருமண பந்தத்தை ஈர்க்கக்கூடிய காலங்களாகவும், திருமண பந்தத்தை அன்றைய தினம் எதையோ தான் பேசி அந்த திருமண பந்தத்தை உறுதி செய்யக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். ரொம்ப நாளாக தடையில் அந்த திருமண தோஷங்களை நீக்கியிருந்தா வச்சிருந்தா எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, எனக்கு நாகதோஷம் இருக்குதுன்னு சொல்லிட்டு திருமண தடை தோஷம் எல்லாமே பார்க்குற ஜாதகமெல்லாம் ரிஜெக்ட் ரிஜெக்ட்னு போட்டுருந்துடலாம். இனிமேல் நாம் எடுத்து முடிச்சிருவோம், வேணாம், இதுக்கப்புறம் தள்ளுபடி பண்ணால் நம் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைத்து விடும் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தை மாற்றி அமைச்சிரும். சரி என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு முதல்ல மீனராசிக்காரங்க வந்துடுவாங்க ஐயா. இப்போ இது வரைக்கும் சரியில்லைன்னு சொல்லியிருந்தவங்க கூட சரி என்ற சொல்லுக்கு அளவுக்கு நம்மளுக்கு வந்துடுவாங்க. வேலை திட்டத்தில் இது வரைக்கும் தொய்வான நிலைமை, கல்வி சார்ந்த விஷயத்தில் தடை ஏற்பட்டிருந்தால் அந்த தடை கூட விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். தயவு செய்து கல்வியில் இது வரைக்கும் நாம் எதனா ஒன்று எடுத்துட்டு தடையாக நிற்கின்ற காரியங்கள் அனைத்தும் விடைபெறும். இது வரைக்கும் நாம் போக முடியலைங்க, கல்வியிலையோ கல்வி சார்ந்த விஷயத்தில் கடனோ கடன் பிரச்சனைக்கு எல்லாமே மாட்டிக்கின்னு முழிச்சிட்ருக்கணும். அதுக்கு ஒரு விடை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கின்ற நாட்களாக இந்த நாற்பத்தாறு நாட்கள் இருக்கும் ஐயா. நல்ல நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாகவே சொல்கிறேன், ஒரே வார்த்தை, நல்லதே நடக்கும் என்று தான் என்னுடைய கருத்தே ஐயா. ஐயா கடன் பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஏன்னா ஜென்ம ராகு நடந்துட்டுருக்கு, அதுவும் விரயச்சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்துக்கு. ஏழாம் இடத்துல கேது பகவான், கணவன் மனைவிக்குள் கருத்து கருத்து வேறுபாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு இடத்துல வேலை செய்கிறோன்னா அந்த வேலை செய்கிற இடத்துல எல்லாமே பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தகராறு ஏற்படக்கூடிய அந்த தகராறுலாம் நிவர்த்தி அடைய போதையா. தகராறோ தகராறு சார்ந்த விஷயங்களோ விவா என்ன சொல்லலாம் வம்பு வழக்கு என்று சொல்கிறோமில்ல, அந்த வம்பு வழக்கெல்லாம் நிறைவு பெறக்கூடிய காலங்களாக அமையப் போகிறது. பூர்வ புண்ணிய பாகிஸ்தான் உங்களுக்கு வலுக்க போதையா, நல்ல விதமாக வளர்ந்து நம் பார்வை பெற்று இதுவரைக்கும் கிடைக்காத அற்புதங்கள் நம்மளுக்கு கிடைக்க போகுது மீனராசிக்காரங்கள். இது ஒரு ஆஃபரான காலம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த நாற்பத்தாறு நாட்களும் ஆஃபர் என்று சொல்லக்கூடிய காலம். இந்த காலத்தில் என்னென்ன நடக்குன்னே தெரியாது, எல்லாம் நல்ல நிகழ்வுகள் நடந்து நடந்து முடிந்து விடுமா.
திடீர்னு பார்த்தா சில பேருக்கு என்கிட்ட சொல்லுவாங்க, என்கிட்ட திருமணத்துக்கு காசே இல்லைப்பா, என் பொண்ணுக்கு காசே இல்லைப்பா, ஆனால் திருமணம் எப்படியோ நடந்துடுச்சு. இறை அருள் இருந்தால், அதான் அந்த நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல, ஒவ்வொரும் இறைவனுக்கு இணையானவர்கள் அல்லவா. அந்த நவ கிரகங்கள் நம் துணை நின்று எல்லாத்தையும் நல்ல விதத்தை எல்லாத்தையுமே முடித்து கொடுத்துருவாராம். அந்த மாதிரி பாக்கியங்களை ஏற்படக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். காசு இல்லைனா கூட திருமணம் சார்ந்த விஷயமாகட்டும், திருமணம் சார்ந்ததுக்கான ஏற்பாடுகளாகட்டும், எல்லாமே நடந்து சுமூகமாக முடியக்கூடிய காலங்களாகவும் நல்ல தகவல் தொடர்பு வெளியூர் செல்லுகின்ற பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். இது வரைக்கும் நம்மளுக்கு தடவை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் உடைஞ்சு படிக்கட்டாக மாறி நம் வேலையோ வேலை சார்ந்த விஷயத்திலேயோ வருமானமோ வருமானம் சார்ந்த விஷயத்திலோ இது வரைக்கும் இருந்து வந்த நிலுவைத் தொகை, ரொம்ப நாளாக எனக்கு பிஎஃப் கிஎஃப்லாம் கிடைக்கலங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அந்த நிலுவைத் தொகையெல்லாம் இப்போது பெறக்கூடிய காலங்களாக வரப்போகிறது ஐயா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீளக்கூடியதுக்கு எதனா ஒரு சப்போர்ட் பண்ணி லோனோ வங்கி சார்ந்த விஷயத்தில் எதனா ஒரு ஏற்பாடு செய்து எல்லாத்துலேயும் நமக்கு என்ன சொல்லுவாங்க, ஏகப்பட்ட இடத்துல வாங்கிட்டோம் இந்த லோன்லாம் இனிமேல் தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறோம், வேணாம் இந்த விஷயத்துலேருந்து நாம் வெளியே வந்தோம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஆஃபரான காலம் என்றே சொல்லுவேன். நம் வாழ்விலும் நல்லது நடக்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரதான் போகிறார் இறைவன். நம் வாழ்விலும் நல்லது நடக்க போகுதுன்னு சொல்கிறது ஆஃபர் கண்டிப்பாக வரப்போகுது. அந்த குருமங்கள யோகம் பெற்றாலே நம் வாழ்விலும் திருப்பங்களையும் சில வே சில விதமான நல்ல நற்பலங்களும் கிடைக்கும் என்று தான் கொடுத்துருக்கேன். குருமங்கள யோகம் எவ்வாறு ஏற்படும், அதனால் என்னென்ன நடை நம்மளுக்கு தீவினைகள் எல்லாமே தீர்ந்து விடும் என்று தான் கொடுத்துருக்காங்க ஐயா. இந்த போகரும் புலிப்பாணி இருக்கிறோம் குருமங்கள யோகம் பெற்றாலே பெரிய யோகத்திலையும் இதுவும் ஒரு பெரிய யோகம் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் கோச்சார ரீதியாக வரும்பொழுது நல்ல நற்பலங்களை கொடுத்துட்ருக்குது. நம்ம எல்லாருமே தசாபுத்தியில் நடந்தாலும் சரி, இயற்கையாகவே ஜென்ரல் ப்ரொடிக்ஷனில் நம்மளுக்கு கோச்சார ரீதியாகவும் நல்ல நற்பலங்கள் கிடைச்சாதால் தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். நம் வாய்ப்பு என்று சொல்வது எல்லாமே எதனால் கொடுக்குறாங்க, அந்த வாய்ப்பு தான் கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலன். ஒரு மனுஷனுக்கு எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கல, எல்லா திறமையும் இருக்குது, திறமையை வெளிப்படுத்த முடியலை அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. அந்த திறமையை வெளிப்படுத்தாத இடம்தான் இந்த கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்களே. நவ கிரகங்கள் நம்மளுக்கு குருமகங்களை யோகத்தை கொடுக்கும் பொழுதெல்லாம் நம் வாழ்விலும் நல்ல பெயர்கள், அதாவது திருமணம் சார்ந்த விஷயமாகட்டும், பந்தங்களாகட்டும், உறவு சேர்ந்த குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பாகட்டும், இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு கூட விலகக்கூடிய காலங்கள், அந்த தோஷங்கள்லாம் விலகப் போதுங்க நம்மளுக்கு. இறைவன் அதெல்லாம் தான் கொடுப்பார். இதெல்லாம் இந்த நாட்களெல்லாம் பயன்படுத்தி சில விஷயங்கள்லாம் மாறி அவையெல்லாம் ஒன்று சேர்ந்து திரும்பவும் பழைய உறவுகள் திருப்பியும் புதுப்பிக்கின்ற காலங்களாக அமையப்பெறப்போகிறது. நல்ல முன்னேற்றம் நம் வாழ்வில் நடைபெறும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம் வாழ்விலும் நல்ல முன்னேற்றமும் தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் உடைஞ்சு நல் பாதையை நம்மளுக்கு வழிகாட்டக்கூடிய காலங்களாகவும், வண்டி வாகனங்கள் சேர்க்கக்கூடிய பாகங்களாகும். இது வரைக்கும் வண்டி வாகனங்கள் இல்லைன்னா கூட அந்த பாக்கியம்லாம் நம்மளுக்கு பெறப்போகிறோம் சாமி.
விவசாயமோ விவசாயம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், எதையுமே இயற்கையாக உட்பட்ட இருக்கிற வேலை செய்கிறவங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முறை இந்த நாற்பத்தாறு நாட்கள் விடியாத ஒரு பிரச்சனையிலிருந்து நாம் விடிந்து வெளியே வரப்போகிறோம். பிரியாத ரொம்ப நாளாக அந்த பிரச்சனையில் விட்டுருக்கோன்னா அந்த பிரச்சனையில் பூர்வீக சொத்தோ பிரித்து பிரச்சனையில் இருந்தால் எதனா பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்து நாம் வெளிவரக்கூடிய காலங்களாகவும் அந்த செயல் திட்டத்தால் நாம் அது பலாபலன் பெற்று வெளியே வரக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப்பெறும். நல்ல செயல் திட்டங்கள் உருவாக்க என்றைக்குமே சொல்கிறது குருமங்கள யோகம் நல்ல அமைப்பினை தந்து பெரிய லெவலில் நீங்கள் வர்றதுக்கான காலம் இந்த மீனராசிக்கு உகந்த இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பகவானுடைய பார்வை பதிந்திருக்குது. லாபம் தொட்டதெல்லாம் துலங்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மீனராசிக்கு பெரிய முன்னேற்றமும், வீடோ வீடு சார்ந்த விஷயத்தில் கட்டாமல் இருந்தால், நிலவுல சேர்க்கைகள் ஏற்படாமல் இருந்தால் அவையெல்லாம் கட்டக்கூடிய காலங்களாக இந்த மீனராசிக்கு ஏற்பட போது நல்ல முன்னேற்றமும் கிடைக்கப் போகுது என்பது மேலும் கூறிக்கொண்டு மேலும் நல்லதெல்லாம் நடக்க எங்கள் குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர திருத்தணி முருகனை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.